ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுத்த அதிர்ச்சி சம்பவம் அப்படியே ஹவுஸ்மேட்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு என்னையா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ticket to finale final task over ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் அந்த ஒன்பதாவது டாஸ்க்கு கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு முழு ரயான் வந்து ஜாக்லினுக்கு எதிராகவே மாறிட்டு, அருண் ப்ரோ நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாம் ப்ரோ, அதுக்கப்புறம் நீங்கள் கேம் விளையாடி இருக்கலான்ற மாதிரி அப்படியே ஏற்றி விடுவாங்க பார்த்தீங்களா, ஏற்றி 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 ஏற்றுன்ற மாதிரி நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்கார். அது எல்லாம் என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோவோட வாய்ஸ் நல்லா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிருங்க. புது மைக்கு, அதனால கன்ஃபார்மாக போட்டுருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் போன வீடியோவில் ரெண்டு பேர் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்களா, அடுத்து முத்துக்குமரன் மற்றும் மஞ்சரி ரெண்டு பேருக்குமே டஃப் ஃபைட், க்ளோஸ் டு க்ளோஸாக ஃபைட் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் முத்துக்குமரன் ஸ்டார்ட் பண்ண விதம் பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ணி டப்பு டப்பு டப்புன்னு போட்டு போயிருந்தார். என்னதான் மஞ்சரி லேட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் கடைசியில் அவங்க கம்பேக் பண்ணி ஈக்குவேட் பண்ணாங்க ரெண்டுமே. முத்துவும் ஒரு பால் போடணும், மஞ்சரியும் ஒரு பால் போடணும். ரெண்டு பேரும் ஃபைனலாக வந்த டைம்ல ஒரு பக்கம் முத்துக்குமரன் ஒரு பால் போட்டு வின் பண்ணிட்டாரு. மஞ்சரி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷமா அந்த ஒரு பால் போறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பதினோரு பால் ராணுவ கூடயே போய் சேர்ந்துட்டாங்க மஞ்சரி. இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து ரயான் விசஸ் சௌந்தர்யா. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரயான் தான் சீக்கிரமா அந்த என்னது நேரம் நல்ல நேரம் அந்த டாஸ்க்லயே ரொம்ப சீக்கிரமா டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணது ரயானா தான் இருக்கும் அப்படின்றது நான் பாக்குறேன். ஏன்னா எல்லாத்தையும் டப்பு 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 டப்புன்னு போயிட்டு slow and steady wins the ரேஸ்ன்னு இருக்கு இல்லையா, அழகா ஸ்லோவா அதுக்கான நேக்கை கண்டுபிடிச்சு அழகா அந்த பாலை போட்டு அழகா ரேஸை வின் பண்ணிட்டார் அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா பத்து பால் போட்டிருந்தாங்க. அவங்க ரெண்டு மூணு பால் போட்டு டாஸ்க்கை ஃபன்னா பார்க்கணும்னா சௌந்தர்யா கிட்ட இருந்தா அந்த ஃபன்னை பார்க்க முடியுதும் அப்படின்றது கிளியரா புரிஞ்சுது. ஸோ இது நடந்து முடிஞ்சிச்சு. எப்படி பார்த்தாலும் இந்த டாஸ்கோட வின்னர் ரயன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பதினஞ்சு பாயிண்ட்ல இருக்கிற ரயனுக்கு இப்போ அந்த ஆறு பாயிண்ட் போனா இருபத்தொரு பாயிண்ட் கரெக்ட் உண்மையான பாயிண்ட் தான் நான் சொல்லியிருக்கேன், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா முத்துக்குமரன் தான் டவுட்டா இருக்கு. முத்துக்குமரன் ரெண்டாவது பிளேஸ், பதினொன்னு பிளஸ் அஞ்சுனா எவ்வளோ, பதினாறு பாயிண்ட்ல வருது. அப்ப நமக்கு பதிமூணு பாயிண்ட் பத்தொன்பது பாயிண்ட்னு சொன்னாங்க இல்லையா, அப்ப அந்த மூணு பாயிண்ட் இடிக்குது. அந்த மூணு பாயிண்ட் எங்க இருந்து வரும்னு பாத்தீங்கன்னா மேபி அந்த பேரல் டாஸ்க் திரும்ப வைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதுதான் தற்போதைய நிலவரம். இப்போ என்ன பண்றாரு, இது பிரேக் விட்டார். பிக் பாஸ் பிரேக் விட்டு இருக்கும்போது வந்து அப்படியே ஏத்துறாருங்க ரயான் அவர்கள். அருணை கூப்பிட்டு வச்சு, இந்த வாரம் எதிர்பாராத பல தருணங்கள் எடுக்க எதிர்பார்க்க போறோம், வேற மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடக்க போகுது, இந்த வாரம் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டாப் ஃபைவ் ஒன்னு, இதுக்கப்புறம் டாப் ஃபைவ்ல நடக்க போறது ஒண்ணு அப்படின்ற மாதிரி உடைக்கிறார். கண்டிப்பா டாப் ஃபைவ்ல ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்க போகுதுன்றது நமக்கே தெரிஞ்சு போச்சு. ரயான் டிடிஎஃப் வின் பண்ணா அது வேற மாதிரி ஒரு மாற்றம் நடக்கும்ன்றது நம்ம எல்லாருமே ப்ரிடிக்ட் பண்ணதான், அதனுடைய வெளிப்பாடு தான் இங்க பார்க்க போறோன்றதையும் ஓப்பனா உடைக்கிறாப்ல. ஸோ எலிமினேஷன்ல பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. குறிப்பா இந்த வீக்கெண்டு தான் டிசைட் பண்ண போகுது என்ன நடக்க போகுது. நான் எதிர்பார்க்கறேன் அன்எக்ஸ்பெக்டட் ஒரு எவிக்ஷன் கூட நடக்கலாம் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இது ஒரு கணிக்கிறாரு, ப்ரிடிக்ட் பண்றாரு. இதை ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருக்காரா. அதுக்கப்புறம் என்னன்னா ஜாக்லின் ஸோ ஜாக்லினை பற்றி நான் இப்போ தான் பார்க்குறேன், இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ தான் இது பண்ணிட்டேன்ற மாதிரி ஜாக்லினை பற்றி பேசிட்டு இருக்காரு. ஜாக்லினோட கேம் பேட்டர்னே எனக்கு இப்படி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அருண் கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. பண்ண பன்னெண்டு வாரம் ஆச்சு அவங்களோட கேம் பேட்டர்னை இதை புரிஞ்சுக்கிறது கண்டுபிடிக்கிறதுன்னு. என்னன்னா இவர் பன்னெண்டு வாரம்லாம் ஆச்சு. இவர் எப்பத்துல இருந்து தெரியுமா ஜாக்லினுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சார்? நீங்க தெளிவா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரியும் மக்களே, கிளியர் கட்டா. அவங்க அக்கா வந்து சொல்லிட்டு போனாங்களே, டாஸ்க் பீஸ்ட், யாரையுமே நம்பாத யாரையுமே நம்பாதேன்னு சொன்னாங்களா, அன்னைக்கு ஆரம்பிச்சாரு. எங்கெங்க கிடைக்குமோ அன்னில இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்குவிஸ் கேம்ல இருந்து அன்னைக்கு அட்டாக் பண்ணார். ஸ்குவிஸ் கேம்ல இந்த வாரம் ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்களை ஜாக்லினை குறிவைத்தே அட்டாக் பண்ணியிருப்பார் ரயான் அவர்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, கிளியர் கட்டா பார்த்திருப்பீங்க. ரயானை ஜாக்லின் எங்கெங்கெல்லாம் தாக்க முடியுமோ தாக்கிட்டு நேற்று அந்த அளவு ப்ரொவோக்கிங் எல்லாமே பண்ணிட்டார். இதெல்லாம் ஆட்டிடியூட்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது பார்த்துட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்றார். அடுத்து நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்றத சொல்றார். ஓகே, அதுல குறிப்பா ஒந்தந்த ஃபேமிலி வந்து சொன்னாங்க இல்லையா, என்ன சொல்றாரு, ஃபார் எக்ஸாம்பிள் அன்ஷிதாவோட ஃபேமிலி எத்தனை வந்து சொன்னாங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீ கனெக்ட் பண்ணி பேசியிருப்பார். அப்ப அருண் சொல்றாரு, ஜாக்லினோட கேம் பிளே எனக்கு தெரியும், எட்டாவது வாரமே தெரியும், கண்டுபிடிச்சேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அதான் ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் அப்பா மாதிரி பார்த்தேன்னு ஒரு விஷயத்த பண்ணிருப்பாங்களே, அந்த இடத்துல தான் ஜாக்லின் வந்து கம்ப்ளீட் லாஸ்ட் ஆனது. அது வந்து தேவையில்லாது. அந்த இடத்துல ரஞ்சித்தை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய இடத்துல ஜாக்லின் வந்து அந்த இடத்துல அவங்க பண்ணதை வேஸ்ட், சுத்த வேஸ்ட். நம்மளே பல இடத்துல கலாச்சிருக்கோம், வச்சு செஞ்சிருக்கோம். அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டு அருண் எனக்கு அந்த இடத்துல தான் ஜாக்லின் இந்த மாதிரி பண்றாங்கன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் கண்டினியூஸா நாமினேட் பண்ணிருக்கேன்ற மாதிரி அருண் வந்து வார வாரம் ஜாக்லின் நாமினேட் பண்றதுன்றது நம்ம தெரிஞ்ச விஷயம் தானே, அதை அப்படியே மென்ஷன் பண்ற. உடனே ராயன் என்ன சொல்றேன், ப்ரோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்க ப்ரோ, அது அந்த வாரத்துல இருந்து நீங்க தொடர்ந்து அடி அடிச்சிருக்கணும் ப்ரோ, தொடர்ந்து அட்டாக் பண்ணிருக்கணும், தொடர்ந்து நீ இது பண்ணிருக்கணும், தொடர்ந்து வேற மாதிரி நீங்க பண்ணிருக்கணும் ப்ரோன்ற மாதிரி ஏத்தி விடுறான். டே அவன் அவன் கேமை தாண்டா விளையாடிட்டு இருக்கான் ராயன், என்ன உனக்கு இந்த இடத்துல இவ்வளவு வன்மோ அப்படின்றத எனக்கு தோணுச்சு. ஏன்னா அருண் ஒரு ட்ராக்ல போயிட்டு ஒரு கேம் விளையாடி நீங்க அன்னிலிருந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கணும், அன்னிலிருந்து எடுத்துட்டு வந்திருக்கணும்ன்ற மாதிரி பேசுறாப்புல. இன்னொரு பக்கம் அவங்க டீம் பேக்கிங்ல இருக்காங்க. ஜாக்லினோட கவ் வந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரி டேர்ன் அவுட் ஆயிருக்கு, வேற மாதிரி ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் ஒரு ஐட்டம் இப்போ பதிமூணாவது வாரம் வரையும் தந்திருக்கு, நம்மளால பார்க்க முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாத்தீங்கன்னா ஜாக்லின் கொஞ்சம் எமோஷனலா இருக்காங்க. ஓகே, இரண்டாவது அவங்களோட எமோஷனல் தான் அவங்களோட வீக் பார்ட், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அங்க முத்துவும் பேசிக்கிட்டே இருக்கான் பேசிக்கிட்டே இருக்கான். இன்னொரு பக்கம் மஞ்சரி, இவங்க மூணு பேர் ஒரு சைடாவே பிளே பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க அப்படின்றதையும் பேசுறாங்க. இப்ப என்னன்னா ராயன் முழுக்க எதிராக இருக்கிறது யாரு, முத்துக்குமரன். ஜாக்லினுக்கு தான் ஹெவி எதிராக இருக்காரு. அதுதான் இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணும் அப்படின்ற மாதிரி இங்க உட்காந்துட்டு பேசியிருக்காரு. நீங்க அடிச்சிருக்கணும் ப்ரோ, நீங்க பேசிட்டு வந்திருக்கணும் ப்ரோ அப்படின்ற மாதிரி இங்க ஒரு டிஸ்கஷன் போகுது. இதுல பல இடங்களில் ஜாக்லின் இப்படி இப்படி இப்படின்னு இதுல என்ன அவருக்கு வருத்தம் ஆயிடுச்சுன்னா, ஜாக்லின் வந்து எமோஷனலா ஹர்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அவர் ஃபீல். என்னன்னா ப்ரோன்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னா அதுல அவர் வீக் ஆயிட்டாரா, அவர் அவுட் ஆயிட்டாரா அந்த ஒரு பயன்படுத்தல. எப்பா நீ எவ்வளவு ஒரு டாஸ்க்ன்ற பேர்ல நீ எவ்வளவு வார்த்தைகள் பயன்படுத்துற, அப்ப அவங்களுக்கு ஹர்ட் ஆகாதா, அவங்களுக்கு ரியாக்ட் ஆகாதா? ஹர்ட்ன்றது இவருக்கு மட்டும்தான் இருக்கு, ஆப்போசிட் எண்ட்ல ஹர்ட் ஆகாதுன்ற மாதிரி பேசுறதே அந்த விதத்தில் நியாயம். அதான் சொல்றேனே, அவர் அது வரைக்கும் அதான் சொல்றாரு, இப்பதான் நான் கண்டுபிடிச்சேன், பன்னெண்டு வாரம் கழிச்சு இப்பதான் கண்டுபிடிச்சேன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, சிம்பிளி வேஸ்ட் அப்படின்றதோட இப்படி பேசிட்டு இருக்க டைம்ல பிக் பாஸோட அனௌன்ஸ்மெண்ட் வருது.
பிக் பாஸ் வந்து என்ன அனௌன்ஸ் பண்றாருன்னா, ஸோ ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நீங்க ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கணும்னா சனிக்கிழமை வரையும் வெயிட் பண்ணோம், வீக்கெண்ட் எபிசோட்ல தான் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம், அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, ஒரு ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் இருக்குன்ற மாதிரி ஒரு பகிரங்கமா ஒரு ஆப் குண்டை தூக்கி போட்ட மாதிரி பிக் பாஸ் போடுறாரு. அதை போட்டவொன்னே ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்சுமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னையா நடக்குதுங்க, ட்விஸ்ட்னா என்ன ட்விஸ்டா இருக்கும்ன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பல பேர் யோசிக்கிறாங்க ட்விஸ்ட்டுன்னும் போது என்னன்னே தெரில. ரிசல்ட்டும் சொல்ல, டைம் பிக் பாஸ் கையில தான் இருக்கு. டைமை பிக் பாஸை பொறுத்து தான் இங்க டிசைடும். அப்ப எப்படி பாசிபிலிட்டி, என்ன பாசிபிலிட்டி செக் பண்ணாலுமே ரயான் தான் வின்னர், அது எல்லாருக்குமே தெரியுது. என்ன பாசிபிலிட்டி போட்டாலுமே ரயான் தான் வின்னர், அதுல மாற்று கருத்தே இல்லைன்ற மாதிரி. ஒருவேளை ஒன்பதாவது டாஸ்க் எப்படி ஒன்பதாவது டாஸ்க் வின் பண்ண, ஒன்பதாவது டாஸ்க் விளையாடினா வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது. அப்ப கூட முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும். எப்படி அப்ப கூட முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாதான் டை ஆகுது. ஒன்பதாவது டாஸ்க் அந்த பேரல் டாஸ்க் நடந்தா அஞ்சு பாயிண்ட் முத்துக்கு போனா இருபத்தொன்னு இருபத்தொன்னு டை ஆகுது. அதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. இல்ல பேரல்ல இருக்கிற போட்டோ வச்சு கால்குலேட் பண்ணுவாங்களா, நாலு போட்டோ இருந்ததுல யாருக்கிட்ட அதிகமான போட்டோ பீசஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி கால் பண்ணுவாங்களான்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் போது. ஏன்னா ஒன்பதாவது டாஸ்கோட முடிவு யாருக்குமே தெரியாது. அது ஸ்டில் ஓல்டுல நின்னுருச்சு, அடிப்பட்டதால அதை காலி பண்ணி விட்டாங்க. இப்போ அந்த டாஸ்க் நடக்குமா நடக்காதான்ற ஒரு கேள்வி இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ என்ன நடக்க போகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி விடுங்க, வீக்கெண்ட்ல பாத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த டிஸ்கஷன் ஓவர் ஆகி முடிஞ்சிருச்சு. டாஸ்க்கும் ஓவர். ஓகே, அடுத்து இந்த பிக் பாஸோட ஃபோர்த் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோல என்னன்னா ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி நடந்திருக்கு மக்களே. ஒன்றும் இல்லை, நண்டு பிராண்ட் ப்ரொமோஷன் இல்லையா, அதை போட்டு அந்த ஊ அந்த வேஷ்டியா லுங்கி, சாரி அந்த லுங்கிஸை பேஸ் பண்ணி ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்றது. எனக்கு அதை ஃபைனலாக வந்து விஷாலும் ராணுவ பண்ணது அதான். ஆஹா, அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல வந்து விஜய் இவருங்க ஐயோ சிவகார்த்திகேயன் சூரி பேசுவாங்கல்ல, அந்த சீன்ஸை வந்து அங்கே பார்த்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் பண்ணாங்களே, பவித்ரா மற்றும் சௌந்தர்யா பண்ணது, அது ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சுன்றது பார்க்க முடியுது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.